ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சூடான சாதத்துக்கு வந்து நெய் ஊற்றி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சத்தானதும் கூட. இப்போ கடாய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பொடி வந்து பொடி தோசையாகவும் தோசை ஊற்றி மேலே நல்லா தூவி விட்டு நெய் ஊற்றி நான் தோசை சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலையே விரும்பி சாப்பிடாதவங்க கூட இந்த பொடி வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. கூடவே வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறேங்க. அதையும் நல்லா வறுத்துக்கணும். இந்த உளுந்து கடலைப்பருப்பும் வறுபடும் போதே நல்லா வாசனையாக இருக்குங்க. கருக விடாமல் நல்லா வறுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா வறுக்கணும். இதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 12 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 10-12 சேர்த்துக்கலாங்க. மிளகாய் காரத்தை பொறுத்து சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறமா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை வந்து போட்டு நல்லா வறுத்துடலாம். கருவேப்பிலை வந்து நான் ஏற்கனவே தண்ணியில் அலசி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. கருவேப்பிலை வறுக்கும்போது நல்லா கலர் மாறாமல் வறுத்துக்கணும். வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் ரொம்பவே சத்தானது கூட, குழந்தைங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொடிங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை வந்து கலர் மாறாமல் வந்து வறுத்துக்கணும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சுக்கலாங்க.
ஆறுனதுக்கப்புறமா எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த பொடி வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friend.